வணக்கம். நீ யார்? உன்னை தேடு, உண்மைகள் புரியும். ஜெயகுரு ஸ்ரீ ஆதி சங்கரரியின் அருளிய ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கம் பாடல் மற்றும் விளக்கத்தை பார்ப்போம்.
பாடல் 31. வேலவனை வணங்குவதே வேலை. வேத ரூபாய மயிலுக்கு நமஸ்காரம். ஆதிபரா சக்தியருள் வேல் பொருட்டு நமஸ்காரம். சேவர் கொடி செந்தூர் மா கடலுக்கு நமஸ்காரம். தேவாதி தேவன் உனக்கு எப்போது நமஸ்காரம். வேதமே உருவெடுத்து வந்ததான மயிலுக்கு நமஸ்காரம். முக்தியளிக்கும் பிரம்ம வித்தையாம் பராசக்தி சொரூபமான வேலாயுதத்திற்கும் உனக்கும் நமஸ்காரம். அகங்காரத்தின் அழிவை குறிக்கும் சேவர் கொடிக்கு நமஸ்காரம். முக்தி தரும் tiruchendur சேத்திரத்தில் அடைந்து அலைந்து புரளும் அந்த மா கடலுக்கு நமஸ்காரம். கந்தமூர்த்தியே, மீண்டும் மீண்டும் உனக்காகவே என் நமஸ்காரங்கள். பாடல் 32. நினைத்த காரியம் யாவினிலும் வெற்றி. முக்கண்ணனார் மகனாம் முழு ரூப ஒளி வடிவம் முக்தி தரும் ஆனந்த வடிவாம் நற்கடல் சூழ் நல்லுலகில் குணம் தரவும் பலம் தரவும் நலம் தரவும் வந்த பொதுவாம் எக்கணமும் எதிர்வந்து இறையருளை இறைக்கின்ற எல்லையரு கருணை மலையாம் சிங்கார செந்தூரான் பெருமையினால் மகிமையினால் செகம் முழுதும் ஜெயம் பெருகுமே. ஈசன் மகனான் முழுரூப ஒளி வடிவாம் முக்தியை தருகின்ற ஆனந்த வடிவனாம் எப்போதும் எதிரே வந்து அருளமுதம் அளிக்கும் கருணை மலையாம் முருகனின் பெருமையினாலும் மகிமையினாலும் இவ்வுலகம் முழுவதிலும் ஜெயம் பெருகும். அல்லவே நீங்கி அறம் பெருகும் முருகா. பாடல் 33. பலஸ்ருதி. Subramaniya bhujangam 31 பாடல்களையும் பாடியதன் பயன். முருகனின் பக்தியே முக்திக்கு வித்தாகும். ஆதிசங்கரனார் அருளும் இப்புஜங்க பாடலை பக்தியால் நாள்தோறும் படிப்போர் ஆயிலும் நிராசை என்று நல்மனைவியும் ஆன்மமிக சாந்தமாம் மகனும் அறிவெனும் துணைவனும் குணம் எனும் பொருளும் அடைந்திடல் உண்மையே. அழகன் அருளினால் மெய்தனை ஆவி துறக்கும் முடிவிலும் முக்தியே காண்பார். சுப்பிரமணியோம் சுப்பிரமணியோம் சுப்பிரமணியோம். புஜங்கம் என்று அழைக்கப்படும் விருத்த பாடல்களால் பின்னப்பட்ட இந்த சுப்பிரமணிய ஸ்தோத்திரத்தை யார் மிகவும் பக்தி சிரத்தையோடு முருகப்பெருமானை வேண்டிக் கொண்டு பாராயணம் செய்கிறாரோ பெண்டு பிள்ளை செல்வம் அளவற்ற பொருள் நீண்ட ஆயுள் இவற்றை பெறுகிறார்கள். அவர் தனது கடைசி காலத்திலும் ஆறுமுகனின் அன்பு காவலையும் அடைந்து விடுகிறார்கள். சுப்பிரமணியோம் சுப்பிரமணியோம் சுப்பிரமணியோம். ஆதிசங்கரர் பாதம் சரணம்.
வெற்றிவேல் முருகா, வீரவேல் முருகா, சக்திவேல் முருகா. சுப்பிரமணிய புஜகத்தின் பாடலை பாடும் போது அந்த மகா குரு ஆதிசங்கரர்களின் காச நோய் குணமானது போல் நமது நோய்களும் பிரச்சனைகளும் தீரும். இந்த சிறப்பு பதிவை நீ யார் உன்னை தேடு உண்மைகள் புரியும் யூடியூப் சேனலில் நாம் கண்டு மகிழ்ந்தோம். உங்கள் வாய்ப்பு இருக்கவர்களுக்கு இந்த பதிவை பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்கள் சுப்பிரமணிய புஜகத்தின் விளக்கத்தை தெரிந்து கொள்வார்கள். இதை போல ஒவ்வொரு துதி உள்ள விளக்கத்தை பார்த்து வருகின்றோம். அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.